பிரச்சனை, பொருட்களை களவு கொடுக்கறது, சம்மந்தமே இல்லாத வழக்குகளில் மாட்டிக்கிறது, குழந்தை பேரு, எதிரிகள் தொல்லை, தானே வாசம் செய்ய போவதாகவும் இது இங்கே இருக்கட்டும்னு சொல்றதுனால மயானத்திலிருந்து மண் எடுத்து சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை செஞ்சதுனால மயான சயனி அப்படி. வணக்கம் friends, welcome to my channel. Thirumurthy மலையில் பஞ்சலிங்க அருவியில் குளிச்சுட்டு அங்குள்ள அமணலிங்கேஸ்வர் கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து 85 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஆனைமலை பொள்ளாச்சியில் இருக்குது மாசாணியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கிறோம். ட்ராவல் டைம் 1.5 மணி நேரம் ஆச்சு. 2000 வருட பழமையான இத்திருக்கோயிலில் மூலவர் மாசாணி அம்மன் 17 அடி நீளத்தில் கிடந்த கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. இந்த கோவிலில் பிரதான மண்டபத்தில் சிவலிங்க வடிவத்தில் நீதிக்கல் இருக்கும். வளமையும் செழுமையும் நிறைஞ்ச ஆனைமலையில் உற்பத்தியாகி ஓடி வரக்கூடிய உப்பாற்றின் கரையில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. சக்தியின் சொரூபமான அங்காள ஈஸ்வரி தாயார் தான் இங்கே மாசாணி அம்மன் தெய்வமாக நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் உண்டு. அதில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சிறு வயதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை குறிக்கக்கூடியது முதல் காண்டம் பாலகாண்டம். அதில் தாடகை வதைப்படலம்னு ஒரு சிறு பகுதி உண்டு. மன்னராக இருந்து ரிஷியா மாறின விஸ்வாமித்திரர் தவம் செஞ்சுட்டு வர்றாரு. அவங்களுடைய யாகத்துக்கும் வேள்விக்கும் தவத்துக்கும் அந்த காட்டில் இருக்கக்கூடிய தாடகைங்கிற அறைக்கு மிகுந்த தொல்லைக்கும் சிரமமும் கொடுக்குறாங்க. அகத்திய மாமுனியால் சாபம் பெற்ற இந்த தாடகை யமனை போன்ற உருவமும் மிருக பலமும் கொண்டவங்க, எல்லா உயிர்களையும் உணவாக்கி கொண்டவங்க. செழுமையும் அழகும் கொண்ட இந்த மருத நிலத்தை பாலைவனமாக்கி இங்கே தொல்லை கொடுத்து வாழ்ந்து வந்துட்டுருக்குறாங்க. பொறுத்து பார்த்த விஸ்வாமித்திரர் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து தசரத சக்கரவர்த்தியை சந்திக்க போகிறாரு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை தன்னுடைய யாகத்துக்கும் வேள்விக்கும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அனுப்பும்படி கேட்குறாரு. ராம லக்குமணர்கள் பாலகர்களாக இருக்கிறதுனால தானே இந்த யாகத்துக்கு படைகள் சேனாதிபதியோடு வந்து காவல் காக்கிறதா தசரத சக்கரவர்த்தி விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் ரிஷி வசிஷ்டரோட அறிவுறுத்தலின்படி ராம லக்ஷ்மணரை தசரத சக்கரவர்த்தி விஸ்வாமித்திர முனிவரோட காட்டுக்கு அனுப்புகிறாரு. அப்போ ஸ்ரீராமர் மகா சக்தியான அங்காள பரமேஸ்வரிட்ட அந்த அரக்கியை அழிக்கக்கூடிய சில சூட்சமங்களை கேட்குறாங்க.
அப்போ தன்னுடைய உருவத்தை இந்த இடத்துல செஞ்சு வழிபடுமாறு அங்காள பரமேஸ்வரி ராமருக்கு அறிவுறுத்தி சில சூட்சமங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. திருப்பி அரக்கி அழிக்க போகும் பொழுது அந்த உருவத்தை அழிச்சிட்டு போகுமாறு சொல்கிறாங்க. உப்பாற்றங்கரையின் வடமேற்கில் இருக்கக்கூடிய மயான பூமியிலேருந்து மண் எடுத்துட்டு வந்து சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பால இந்த இடத்துல ஸ்ரீராமர் தன் கைகளால் செய்கிறார். ஆகம விதிகளின்படி பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு சுவாமி கிட்ட இருந்து எல்லா சூட்சமங்களையும் கற்றுக்கிட்டு தாடகைங்கிற அரக்கியை அழிக்க போகிறாரு. அப்படி அவர் போகிற சமயத்தில் இந்த உருவத்தை வந்து கலைக்க மறந்துடுறாரு. தாடகை வதம் முடிஞ்சு வந்த பிறகு இந்த உருவத்தை கலைக்க அவர் முற்படும் போது அங்காள பரமேஸ்வரி அவர் முன்னாடி தோன்றி இந்த இடத்துல தானே வாசம் செய்ய போவதாகவும் இது இங்கே இருக்கட்டும்னு சொல்றதுனால ஸ்ரீராமரால் உருவாக்கப்பட்ட மூலவர் இன்றைக்கு மாசாணி அம்மனா நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. மயானத்திலேருந்து மண் எடுத்து சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை செஞ்சதுனால மயான சயனி அப்படிங்கிற பேர் வந்து நாளடைவில் மாசாணி அப்படின்னு மருவிருச்சு. மகுடாசுர அரக்கனை காலில் போட்டு அமுக்கிய திருக்கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த உப்பாற்றில் வந்து கை கால் கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கு பிறகு கோவிலுக்கு போகணுங்கிற ரீதியில் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அந்த ஆற்றுக்கு வந்திருக்கிறோம். இதை கோவிலை ஒட்டி தான் இந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே கை கால் கழுவிட்டு அடுத்து ஆற்று விநாயகர் கோவில் இருக்குது. இது ராகுகேது பரிகார ஸ்தலம் வாங்க. இங்கே அம்பாள் சிவலிங்கம் எல்லாமே இருக்குது. இங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து கோவிலுக்கு ஏற்றாப்புல சின்னதாக இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது. இங்கேயும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இப்போ மாசாணி அம்மாளை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோவிலுக்கு 4 வாசல் உண்டு. இங்கே முக்கியமாக மக்கள் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுறது வந்து இந்த கோவிலில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. உப்பு மிளகு வாங்கி போடுறது, இந்த துணி கட்டுறது, இதெல்லாம் இந்த கோவிலில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய பேர் எப்போவுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்போ லாஸ்ட் 4 இயர்ஸாக இயர்லி ஒன்ஸ் இந்த கோயிலுக்கு போய்கிட்டு தான் இருக்கிறேன். நம்ம இப்போ மாலையும் எலுமிச்சம்பழமும் வாங்குறதுக்கான கடைக்கு வந்திருக்கிறோம். ஒரு மாலையும் 2 எலுமிச்சம்பழமும் வாங்கிட்டோம். மாலை 80 ருபீஸ் சொன்னாங்க, எலுமிச்சம்பழம் ஒன்று 5 ரூபா. இந்த கோவிலோட முக்கியமான பிரார்த்தனையை மிளகா அரைச்சி நீதிக்கல்லில் பூசி அம்பாள்கிட்ட வந்து நீதி கேட்கறது. பிரதான மண்டபத்தில் இந்த ஆட்டர்லும் பக்கத்தில் சிவலிங்க வடிவத்தில் நீதிக்கல்லும் இருக்கும். சங்க காலத்தில் குறுந்தொகைன்னு ஒரு நூல் இருக்குது. அதில் 292வது பாடலில் இந்த நீதிக்கல் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. சங்க காலத்தில் துளுநாட்டை நன்னன் வேண்மான் அப்படிங்கிற அரசர் ஆண்டு வந்திருக்கிறாரு. யார் தவறு செய்தாலும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் தண்டனை அளிக்கக்கூடியவர் இந்த அரசர். அந்த நாட்டுடைய காவல் மரம் வந்து மாமரம். தெய்வத்துக்கு இணையாக போற்றப்படக்கூடிய ஒரு மரம்.
அப்படி காவல் மரத்தில் பழுக்கக்கூடிய கனிகள் தெய்வத்துக்கு மட்டும்தான் சமர்ப்பிப்பாங்க. அதை யாரும் எடுத்து உண்ணக்கூடாது. அப்படி காவல் மரத்தின் கனியை உண்டு விட்டால் அவங்களுக்கு மரண தண்டனை விதிப்பாங்க. ஒரு முறை கோசர் இன பெண்கள் ஆற்றில் நீராடிக்கிட்டு இருக்கும் பொழுது பழுத்த மாங்கனி, காவல் மரத்தில் உள்ள மாங்கனி இந்த ஆற்றில் விழுந்து ஆற்றின் போக்கில் வருது. அங்கே குளிச்சுக்கிட்டு இருந்த கோசர் இன பெண் அந்த மாங்கனி எடுத்து உண்ணறா. காவலர்கள் மூலம் இதை கேள்விப்பட்ட மன்னன் அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கிறாரு. காவல் மரத்தின் கனிதான் அது என்பதை தெரியாம இந்த பெண் உண்டதுனால தண்டனையை குறைக்கும்படி கோசர்கள் வந்து மன்னர்கிட்ட மன்றாடுறாங்க. தங்களுடைய இனப்பெண்ணின் எடைக்கு எடை தங்கமும் 81 யானைகளும் அபராதமாக செலுத்துவோன்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனாலும் மன்னர் வந்து அந்த பெண்ணுக்கான மரண தண்டனையை நிறைவேற்றி விடுறாரு. கோசரின மக்கள் வெகுண்டெழுந்து அந்த மரத்தை வெட்டுறாங்க. அதுக்கு பிறகு அந்த மன்னனுடைய அரசாட்சியை அழிச்சிட்றாங்க. நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி கன்னி பெண் வந்து இறந்து போனால் அவங்க ஞாபகார்த்தமாக நடுக்கல்னு சொல்லி நட்டு அவங்கள குலதெய்வமாக்கி வழிபடுவாங்க. கன்னி தெய்வம் அப்படிம்பாங்க. வழி வழியாக நம்ம பாரம்பரியமாகவே இந்த பழக்கம் இருந்துட்டு வருது. இந்த பெண் அநியாயமாக இப்படி இறந்து போனதுனால இந்த மாசாணி அம்மன் கிட்ட வந்து நீதி கேட்டு நட்ட நடுக்கல் தான் இப்போ நம்ம பார்க்குற நீதிக்கல். தங்கள் பெண்ணுக்கு கிடைக்காத நீதி இனி யாருக்கும் இந்த மாதிரி ஒரு துர்பாக்கிய நிலை வந்துடக்கூடாது, அதுக்கு இந்த நீதிக்கல்லும் இந்த அம்பாலும் நின்று காக்கணும் அப்படிங்கிற ரீதியில் நடப்பட்டதான் இந்த நீதிக்கல். மாசாணி அம்மாள் தாயும் இந்த கன்னி தெய்வமும் இன்னைக்கும் இந்த கோவிலில் நீதி கேட்டு வர்றவங்களுடைய குறைகள்லாம் நிவர்த்தி செய்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மூலவராக கிடந்த கோலத்தில் இருக்கிற மாசாணி அம்மன் முன்னாடி 2 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய உற்சவர் நம்மளுக்கு அருள் பாலிப்பாங்க.
இந்த கோவிலில் சிறப்பு தரிசனம் இருக்குது. 25 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு அப்படியும் இருக்குது. பொது தரிசனமும் இருக்குது. செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் நல்ல கூட்டம் இருக்குது.
நம்ம க்யூவில் நிற்கிற ஆண்டிவே ஆட்டோரெல்லாம் அந்த நீதிக்கல்லும் இருக்குது. அதை நம்ம மிளகா அரைக்கணும் அப்படின்னா 50 ருபீஸ்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து அங்குள்ள குருக்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. சேர்ந்து அந்த மிளகா அரைச்சி அந்த நீதிக்கல்லை பூசுகிறாங்க. அப்படி பூசினவங்க 90 நாளைக்கு பிறகு வந்து எண்ணெய் காப்பு அம்பாளுக்கு செய்கிறாங்க. தீராத குடும்ப பிரச்சனை, பொருட்களை களவு கொடுக்கறது, சம்மந்தமே இல்லாத வழக்குகளில் மாட்டிக்கிறது, குழந்தை பேர், எதிரிகள் தொல்லை, அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளில் உள்ளவங்க அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்க. தங்களுடைய பிரார்த்தனையை சிறு துண்டு சீட்டில் எழுதி அம்பாள் கைகளில் கட்டவும் செய்கிறாங்க. பக்தர்களோட எல்லா குறையும் போக்கி அம்பாள் காவல் தெய்வமாக பக்தர்களை காக்கிறா. தங்கத்தேர் உலா உண்டு. கோவில் பிரகாரத்தில் துர்க்கை அம்மன், பேச்சியம்மன், மகிஷாசுரமர்த்தினி, சப்த கன்னிகள், பிள்ளையார் அப்படி சின்ன சின்ன சன்னிதானங்கள் உண்டு. எங்களுக்கு அருமையான சாமி தரிசனம் கிடைச்சது. அங்கே சாமி கும்பிட்டுட்டு ஏத்தாப்புல லாட்ஜில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் பரம்பிக்குளம், டாப் ஸ்லிப் எல்லாம் போனோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.